அஜித் குமாருக்கும் பசும்பொன் ஐயாவுக்கும் என்ன சம்பந்தம்? என்னடா சம்பந்தம்? அவன் அவருடைய ரத்தமா, உறவா, சொந்தமா? அவன் மலையாளி. அவனை எதுக்கு நீ கொண்டாடுற? வேதாளம் படம் வந்துச்சுன்னா அவன் சூடத்தை ஏத்துறான்.
இந்த வீடியோவெல்லாம் 2011ஆம் ஆண்டு 200 ரூபாய் கொத்தடிமைகளெல்லாம் பரப்புனாங்க இந்த கிளிப்பை. அதுக்கப்புறம் நாம் தமிழர் அண்ணன்களெல்லாம் அதோட முழு வீடியோவும் கருத்தை எல்லாம் பரப்பி என்ன மாதிரி சினிமா உலகில் இருந்த பல பேரை நாம் தமிழர் பக்கம் இழுத்தாங்க. இதில் என்னன்னா யாருமே முழு வீடியோவை பரப்ப மாட்டாங்க. முழு வீடியோவை பரப்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு அவதூறு பரப்ப முடியாது. இதில் இருக்க உண்மை தன்மை என்னன்னா, இந்த பேச்சு வந்து துரைமுருகன் அவர்கள் நடிகர் அஜித்தை நேரடியாக தாக்கி பேசினது கிடையாது. இளைஞர்கள் எல்லாருமே தமிழ் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் நாட்டம் இல்லாமல் சினிமா போதையில் சுற்றுறாங்க. அதுவும் தமிழ் நடிகர்களையோ தமிழ் தலைவர்களையோ யாரும் கொண்டாடுறது கிடையாது. இந்த நடிகர்களும் தமிழுக்காகவோ தமிழ்நாட்டுக்காகவோ எதுவும் பேசுறது கிடையாது அப்படின்னு கோவமா பேசின கருத்து தான் இது. சுருக்கமாக சொன்ன அஜித்தை நேரடியாகவோ தனிப்பட்ட முறையிலேயோ துரைமுருகன் அவர்கள் பேசலை. அவர் அஜித்தை மட்டுமா விமர்சிக்கவும் இல்லை. விஜயை பத்தி திரையில சமூக அவசனம் பேசுறவர் நிஜத்துல அமைதியா இருக்காரு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கார். தன்னோட மக்கள் போதையின் வழியிலையும் சினிமா பாதையிலையும் போடுறதை நிறுத்துறது ஒரு தலைவனோட வேலை. தன்னோட மக்கள் போதையின் வழியிலையும் சினிமா பாதையிலையும் போறதை நிறுத்துறது ஒரு தலைவனோட கடமை. அது 6 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சீமானன் அவர்கள் சொல்லியிருப்பார். அதையும் நீங்க கேளுங்க.
சினிமாவில் பால் ஊத்துறது கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் அதிகமாக பேசுறதுன்னா நான் பேசாமல் யார் பேசுவேன்? நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் பேசுவீங்களா? நான் தானே பேசணும். ஊத்துறவன் என் அண்ணன் தம்பி, விழுந்து சாகிறவன் அண்ணன் தம்பி, அவமானம் கூனி குறுகிறது நான். அப்போ நான் தானே சொல்லுவேன் அது செய்யக்கூடாது, அதை அனுமதிக்காதீங்கன்னு. அப்போ அது அது பேசத்தானே ராஜா ஆகணும்.